என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி என் பக்கத்துல உட்காந்துக்க வா. இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு ஆயுதம் உன்கிட்ட இருக்கு. அது என்னன்னு சொல்லு பார்க்கலாம். இந்த உலகத்திலேயே மிகவும் மோசமான ஆயுதம் ஒண்ணு உன்கிட்ட இருக்கு. என்ன அப்படின்னா, உன்னோட நாக்கு. இந்த நாக்கு இருக்குல்ல, இந்த நாக்கு கத்திய விட, அருவாவை விட ஆயிரம் மடங்கு வலிமையானது இல்லையா? கோபத்துல நாம சொல்லக்கூடிய சொற்கள் அது ஆப்போசிட்ல இருக்கிறான் பத்தியா, அந்த நபரை இரும்பு கத்திய நெருப்புல பழுக்க காய வச்சு அதை அப்படியே கொண்டு போய் இருதயத்துல சொருகுனா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்டது அந்த கோபத்துல சொல்லக்கூடிய வார்த்தைகள். நீ கோபத்துல திட்டிருந்தாலும், இல்ல உன்னைய வேற யாராச்சும் கோபத்துல திட்டிருந்தாலும், அல்லது உன்னோட சகோதர சகோதரிகளை வேற யாராச்சும் கோபத்தோட திட்டிருந்தாலும், அந்த வடு மனசுல இருந்து விலகிறதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். இது இயற்கை தான். அதே தருணத்துல உனக்கு எப்படி வலிச்சிச்சோ அந்த வார்த்தை, அதை விட ரொம்ப கடுமையா நீ பேசக்கூடிய அந்த வார்த்தை அடுத்தவங்களையும் பாதிக்கும். சாயி, நான் ரொம்ப மனக்குழப்பத்துல இருக்கிறேன். நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரியல. எனக்கு ஏதாச்சும் ஒரு விஷயங்களை பார்க்கும்போது கோபந்தான் வருது. நான் டக்குன்னு திட்டிடுறேன். என்னை அறியாமலேயே நான் திட்டிடுறேன். அதுக்கு அப்புறமா எனக்கா தோணும், ச்சே நம்ம திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நான் வந்து நான் திட்டினவங்கிட்ட மன்னிப்பும் கேட்டேன் அப்படின்னு நிறைய தடவை என்னையும் திட்டிருக்க, என்கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்டிருக்க. <laughs> உன்னோட கோபங்கள்லாம் போய் உன்னைய நீ குழந்தையா இருக்கும் பொழுது எவ்வளவு உற்சாகமா, மன நிம்மதியா, ஆரோக்கியமா இருந்தியோ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நீ இன்னைக்கு இந்த பொழுதுல ரொம்ப சந்தோஷமாவும் இருப்ப இல்லையா? சரி, உனக்கு நான் உன்னோட கோபத்தை குறைச்சு உன்னோட மனச அமைதியாகிறதுக்கு ஒரு வழி ஒன்று நான் சொல்றேன். நான் சொல்லக்கூடிய வழிய நீ ஒரு தொடர்ந்து பதினஞ்சு நாள் நீ இதை கடைப்பிடிச்ச அப்படின்னா உன்னோட மனசுல கோபங்கள் இருக்காது, வெறுப்புகள் இருக்காது, மன உளைச்சல்கள் இருக்காது, மனக்கசப்புகள் இருக்காது. உன்னோட மனசு தெளிவா இருக்கும். உன்னோட மனசுல சந்தோஷம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், பொறுமை இருக்கும், அமைதி இருக்கும். சாட்சா அந்த இறைவன் பேசுறது கூட உனக்கு கேட்கும். என்ன சாய் அந்த வழி சொல்லு, என்னால முடிஞ்சா கண்டிப்பா செய்யறேன்னு நீ நினைக்க கூடாது. முடிஞ்சா கண்டிப்பா செய்யறேன்னு நினைக்காம சயனி சொல்றத சொல்லு. கண்டிப்பா நான் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீ இருந்த அப்படின்னா என்னாகும்? உன்னோட மனசு மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் மறைஞ்சு நீ ஒரு நல்ல மனுஷனா இருப்ப. பதினஞ்சு நாள் ரொம்ப அதிகமா தெரியுது. ஒரு ஒரு வாரம் வச்சுக்கலாம். உனக்கும் வேண்டாம், எனக்கும் வேண்டாம். ஒரு ஒரு வாரம் போதும். இந்த ஒரு வாரத்துல நான் சொல்றபடி நீ இருக்கணும். இருப்பேன்னு உன்னால முடியும் அப்படின்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணிட்டு நான் சொல்லக்கூடியதை நீ கடைபிடி.
ஒரு வேளை உன்னால ஒரு வாரம் இருக்க முடியாது அப்படின்னா நீ என்ன பண்ணக்கூடாது? சத்தியம் பண்ண தேவையில்லை. ஆனா எனக்கு தெரியும் உன்னால இது முடியும் அப்படின்னு. இந்த ஒரு வாரத்துக்கு நீ யாருக்கிட்ட பேசினாலும் அந்த வார்த்தையானது உன் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கத்துக்கு நிகரானது. உன்கிட்ட தங்கம் அதிகமா இருக்கு, அழுக்கா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த தங்கத்தை எடுத்து நீ குப்பையில போட மாட்டேல. அதே மாதிரி இந்த ஒரு வாரத்துல உன்கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தையானது தங்கத்துக்கு நிகரானது. அவ்வளவா பேசக்கூடாது. பேசினா தானே உனக்கு கோபம் வரும். பேசல அப்படின்னா எப்படி கோபம் வரும் இல்லையா? அதே மாதிரி இந்த ஒரு வாரத்துக்கு நீ உன்னோட வீட்டுல இருக்கவே கூடாது. உனக்குன்னு ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துக்கு போனா என்னோட மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்னு உனக்கு தோணும். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நீ போகிற. உன்னோட தோட்டமா இருக்கலாம், இரவு தூங்கக்கூடிய நேரமா இருக்கலாம், கம்மாய் கரைகளா இருக்கலாம், கடல் சார்ந்த இடங்களா இருக்கலாம், மலை சார்ந்த இடங்களா இருக்கலாம், வயல்வெளிகள் இருக்கக்கூடிய இடங்களா கூட இருக்கலாம், இல்ல இந்த சாய் குடிலா கூட இருக்கலாம். இங்க வந்துரு. இங்க முடிஞ்சா இங்க வா. பாத்தியா மணி அடிக்குது, கூடிய சீக்கிரத்துல நான் உன்னை இங்க கண்டிப்பா வர வைப்பேன். இப்போதைக்கு வர முடியாது இல்லையா? அதனால உன்னோட மனசுக்கு எப்படி உன்னோட மனசுக்கு எங்க போனா அமைதி கிடைக்கும்னு நினைக்கிறியோ அது கோவிலா கூட இருக்கலாம். அந்த இடத்துக்கு நீ போகிற. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா உன்னுடைய செல்போனை நீ பயன்படுத்த கூடவே கூடாது. யூடியூப் பார்க்கக்கூடாது, ஃபேஸ்புக்கில் ஸ்டோரிஸ் வீடியோஸ் பார்க்கக்கூடாது, யாருக்கும் சாட் செய்யக்கூடாது. இன்ஸ்ட் இந்த மாதிரியான எந்த சோசியல் நெட்வொர்க்கும் நீ யூஸ் பண்ணக்கூடாது. முக்கியமா எந்த பாடலும் கேட்கக்கூடாது, எந்த வீடியோவையும் நீ பார்க்கக்கூடாது. உன்னுடைய தொலைபேசிய, உன்னுடைய அலைபேசிய, உன்னோட செல்போனை அப்படி ஒரு ஓரமா வச்சுட்டு அமைதியா உட்காரு. முதல் நாள் உட்காருவ, உன்னோட மனசுக்குள்ள பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். எத்தனை மணி நேரம் அப்படின்னா, காலையில உட்காரு, சாயங்காலம் எந்திரிச்சு போ, அப்படி வச்சுக்கயேன். நீ ஒரு நாள் உட்காரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உன்னோட மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்துட்டு போகும். உன்னால சும்மாவே இருக்க முடியாது. எங்க போகணும், என்ன பண்ணணும், அவன் எப்படி பேசுனா, இவன் எப்படி பேசுனா, அவனுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், இவனுக்கு என்ன பண்ணலாம், கையில காசு இல்லை, கடன் எப்படி அடைக்கிறது, பிள்ளைகளை எப்ப பள்ளிக்கு அனுப்புறது, அதுக்கு ஃபீஸ் வேணும், அதுக்கு காசு வேணும், நமக்கு வேலைக்கு போகணும், அதுக்கு பெட்ரோலுக்கு காசு வேணும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் உன்னோட வாழ்க்கையில பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். நீ அதை பத்தி எல்லாம் சிந்திக்கவே கூடாது. அமைதியா அந்த மனசு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீ கேளு. ரெண்டாவது நாள் நீ அதே இடத்துல வந்து உட்காரும்போது நேத்தைக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தியோ அதையெல்லாம் அந்த மனசு சொல்லும். உன்னை அந்த மனசு தூண்டும். உனக்கு வேற வேலை இல்லையா, இங்க வந்து ஏன் வெட்டியா இருக்கிற, ஏதோ ஒரு யூடியூப் சேனலை பாக்குற, அதுல எவனோ சாய் மாதிரி பேசுறான், இதை கேட்டுட்டு உன்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு நீ இங்க வந்து இருக்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு நெகட்டிவிட்டியை மட்டும் உன்னோட மனசு உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்பவும் நீ எதை பத்தியும் காதுல வாங்காம அமைதியா இரு. மூணாவது நாள் நீ வந்து உட்காரும் பொழுது மொத நாளும் ரெண்டாவது நாளும் சேர்த்து அந்த மனசு உன்கிட்ட தூண்டிக்கிட்டே இருக்கும். உங்க அக்காவுக்கு போன் பண்ணு, உங்க அம்மாவுக்கு பேசு, உன் தங்கச்சிக்கிட்ட பேசு, உன் அண்ணன்கிட்ட பேசு, எதுக்கு வெட்டியா பொழப்ப போட்டுக்கிட்டு இருக்க, நீ வெட்டியா உட்காந்தா காசு தான் வரப்போதா, இல்ல அந்த சாய நேர்ல வந்து உதவ போறாரா அப்படின்னு கூட கேட்கும். நீ என் மேல நம்பிக்கை வச்சு அந்த மூணாவது நாளும் அமைதியா இரு. இப்ப ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போயிருச்சு. இந்த அஞ்சாவது நாள்ல என்ன ஆகும் அப்படின்னா, உன்னுடைய நெகட்டிவிட்டியான மனசு உன்கிட்ட பேசுறத குறைக்கும்.
நம்ம என்ன சொன்னாலும் இது கேட்கறது கிடையாது அப்படின்னு என்ன பண்ணும், உன்னுடைய நெகட்டிவிட்டியான மனசு உன்கிட்ட பேசுறத குறைக்கும். அப்படி இந்த மனசு பேசுறத குறைக்குது அப்படின்னா எப்படி அந்த மனசு உன்கிட்ட பேசுறத குறைக்குது அப்படின்னா உன்னோட மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். ஒரு மூணு நாள் நீ கோவமா தான் இருப்ப. ஏன்னா இந்த மூணு நாள்ல உன்கிட்ட இல்லாத சில விஷயங்களை நீ கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கிற. ஃபோன் பார்க்கறது இல்லை, பாட்டு கேட்கறது இல்லை, யாருக்கும் சாட் பண்றது இல்லை, யாரு கூடயும் பேசுறது இல்லை. அப்ப எப்படி தான் இருக்க முடியும்? இருந்து தான் ஆகணும். உன்னோட மனசுக்கு அமைதி வேணும்னு கேட்கறல்ல, அப்ப நீ இருந்து தான் ஆகணும். இப்ப இதுவே நம்மளுடைய குடில் அப்படின்னா நீ இருபத்தி நாலு மணி நேரம் இங்க தனிமையில இருக்கலாம். உன்னைய யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. நான் இருப்பேன், நான் பார்த்துக்குவேன். <laughs> இப்ப அஞ்சாவது நாள்ல என்ன ஆகும், உன்னோட மனசு உன்கிட்ட பேசுறத குறைச்சுக்கிறோம். இதுவே நீ இயற்கை பாரு, கெவிலி கூட அடிக்குது. இதுவே இயற்கை சார்ந்த இடத்துல நீ இருந்த அப்படின்னா அமைதியா தனிமையில உட்காரும் பொழுது வயல்வெளியில இருந்தா வயல்வெளியை ரசிக்கலாம், அருவியும் மலை சார்ந்த இடத்துல இருந்தா அதுகளை ரசிக்கலாம், கடலும் கடல் சார்ந்த இடத்துல இருந்தா அதுகளை ரசிக்கலாம். ஏன் பாலைவனத்துல இருந்தால் கூட அந்த பாலைவனத்தையும் அதுல வீசுற தென்றல் காற்றையும் ரசிக்கலாம். அஞ்சாவது நாள் உன்னோட மனசுக்கு ஒரு சின்ன தெளிவு கிடைக்கும். உன்னோட மூளைக்கு ஒரு சின்ன தெளிவு கிடைக்கும். உனக்கு ஒரு சின்ன புத்துணர்ச்சி கிடைக்கும். ஆறாவது நாள் வந்து நீ உட்காரும்போது எதை நினைக்கணும், எதை பத்தி சிந்திக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் உன்னோட மனசு மறந்துடும். உன்கிட்ட கோவமே சுத்தமா இருக்காது. உன்னோட மனசு தெளிவா இருக்கும். உன்னோட மனசு புத்துணர்ச்சியா இருக்கும். ஏழாவது நாள் காலையில வந்து உட்காரும்போது இது வரைக்கும் நீ இல்லாத ஒரு சந்தோஷத்தை அந்த இடத்துல நீ உணர்வ. உன்கிட்ட ஒரு மனசு பேசாது, உன்கிட்ட ஒரு மனசு பேசும். அது உன்னுடைய ஆழ் மனசு. அந்த ஆழ் மனசானது நீ எந்த வழியில பயணிக்கணும் அப்படிங்கிறத நல்லது மட்டுமே சொல்லும்.
எப்படி? அப்ப அந்த மனசு சொல்லக்கூடிய வழியில நீ பயணிக்கலாம். உன்கிட்ட கோபம் இருக்காது, வெறுப்பு இருக்காது, வேதனை இருக்காது. ஏன் சாய் நான் இப்படி இருக்கேன்னு எத்தனையோ தடவை நீ என்கிட்ட அழுது இருக்க. அதுக்கெல்லாம் பதில் உன்கிட்ட இருக்கு. உன் பிரச்சனைக்கான பதில் உன்கிட்ட தான் இருக்குன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதுதான் அப்ப உனக்கு புரியும். இதை நீ ஒரு வாரம் செய்யறதுக்கு பதிலா பதினஞ்சு நாள் பல்ல கடிச்சிட்டு பண்ண அப்படின்னா இன்னுமே உன்னுடைய மனசு சுத்தமா விலகிடும். எந்த சஞ்சலங்களும் இருக்காது, எந்த குழப்பங்களும் இருக்காது, மனவேதனை இருக்காது. உன்னோட பாதை தூய்மையா இருக்கும். நீ போகக்கூடிய வழி சுத்தமா இருக்கும். நீ பயணிக்கக்கூடிய அந்த இடம் தெளிவா இருக்கும். சாக்கடை தண்ணியிலே இறங்கி நின்னாலும் கீழே குனிஞ்சு பார்க்கும்போது எது சாக்கடை தண்ணி எது நல்ல தண்ணி அப்படிங்கிற வித்தியாசம் உனக்கு தெரியும். இந்த மனக்குழப்பம், இந்த மன உளைச்சல், மனசோர்வு இதெல்லாம் விட்டு நீ நிரந்தரமா வெளியில வந்துருவ. ஆனா நீ அப்படி தனிமையில இருக்கக்கூடிய இடம் கண்டிப்பா உன்னுடைய வீடாவோ இல்ல உன்னுடைய ரூமோ அறையோ இருக்கக்கூடாது. வெளிச்சம் நிறைந்த ஒரு இடத்துல சுத்திலும் காத்து அடிக்கணும், பறவைகள் கத்தணும், இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து நீ அமைதியா இருந்துடணும். உன்னுடைய கவனம் எல்லாம் எப்படி இருக்கும்? அப்படியே சுத்தமா இருக்கும். இந்த மாதிரி மட்டும் நீ இருந்து பாரு. உன்னால முடியலைன்னா ஒரு வாரம் இதை பயன்படுத்து. எதுவுமே இல்லாம நீ இருக்கும்போது உன்னோட மனசுல இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். மாடுகளை பாரு, வயல்களை பாரு, மழை பொழியக்கூடிய அந்த இடத்த பாரு, கிளிகள் கத்தக்கூடிய அந்த இடத்த பாரு. இப்படி எந்தவித விஷயத்தையுமே நீ பயன்படுத்தாம நீ இருந்த அப்படின்னா உன்னுடைய மனசு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். கலங்கி இருக்கக்கூடிய உன்னோட மூளைக்கு தெளிவு கிடைக்கும். சரியா?